ஜெரினாவின் காதலன் நம் PJ தானுங்க, நம் PJ தானுங்க, அண்ணன் PJ தானுங்க. பிஞ்ச செருப்பால அடிச்சாலும் திருந்த மாட்டாங்க, இவன் திருந்த மாட்டாங்க, PJ திருந்த மாட்டாங்க. முர்த்தத்தா ஆகி போன மூதேவி பையங்க, மூதேவி அடையாளம் முகத்தில் பாருங்க. இவன் கள்ள பையங்க, இவன் காமுகனுங்க, முகத்தில் கரிய பூசுங்க, நல்லா காரி துப்புங்க. ஜெரினாவின் காதல நம் PJ தானுங்க, நம் PJ தானுங்க, அண்ணன் PJ தானுங்க. பிஞ்ச செருப்பால அடிச்சாலும் திருந்த மாட்டாங்க, இவன் திருந்த மாட்டாங்க, PJ திருந்த மாட்டாங்க. திருமறையில பிழை இருக்குன்னு உளறி வச்சாங்க. அட திருநபியையும் கூட இவன் இகழ்ந்துரைச்சாங்க. இவன் அறிவுக்கு பொருந்தலனா மறுத்துரைப்பாங்க. ஆனால் ஆதாரம் கேட்டு புட்டா நழுவிடுவாங்க. அன்பு சஹாபாக்களையும் விடவில்லைங்க, அவங்கள பின்துயர தேவையில்லை என்று சொன்னாங்க. சாலிஹான நல்லோரையும் மதிக்க மாட்டாங்க, தனக்கு கீழே அவங்கதானே என்று போட்டாங்க. நார பையங்க இவன் நரகல் பையங்க, நாத்திகத்திலே இவன் நாட்டம் உள்ளவங்க. ஜெரினாவின் காதல நம் PJ தானுங்க, நம் PJ தானுங்க, அண்ணன் PJ தானுங்க. பிஞ்ச செருப்பால அடிச்சாலும் திருந்த மாட்டாங்க, இவன் திருந்த மாட்டாங்க, PJ திருந்த மாட்டாங்க. கஞ்சாவ தூண்டிவிட்ட காலி பையங்க, இப்ப தலைமறைவா திரியுறானே போதை மன்னங்க. வாயிலதான் கூவ நதி ஓடும் பாருங்க, எதிர்த்து புட்டா சாணி அடிக்கும் கூட்டந்தானுங்க. அல்லாஹூ அக்பர் என ஊளையிடுங்க, அதன் அர்த்தம் தெரியாத இந்த பண்ணி கூட்டங்க. அகம்பாவமும் மானவமும் பிடிச்சலையுதுங்க, அதுக அழிஞ்சு போக குழியை தோண்டி அருகில் நிக்குதுங்க. யூத கூட்டத்தின் கை கூலி தானுங்க, ஈன பையங்க இந்த PJ தானுங்க. ஜெரினாவின் காதல நம் PJ தானுங்க, நம் PJ தானுங்க, அண்ணன் PJ தானுங்க. பிஞ்ச செருப்பால அடிச்சாலும் திருந்த மாட்டாங்க, இவன் திருந்த மாட்டாங்க, PJ திருந்த மாட்டாங்க.
அல்தாபி என்ற ஒரு மடையன் உண்டுங்க, அவன் அழுமூஞ்சி பக்கீரு என அழைச்சு வைப்பாங்க. ரகுமத்துல்லா என்ற ஒரு சொறி நாயிங்க, இப்ப கைதுக்கு பயந்து இலங்கையில ஒளிஞ்சிருக்குதுங்க. சொட்டை கலில் என்ற ஒரு சொரண கெட்டவன், வீட்டு வேலைக்காரிய சோலி பார்த்து சந்தி சிரிச்சவன். மேலே லுஹா என்ற ஒரு மோசமானவன், மோசடியில் வித்தை காட்டும் கல்லொளி மங்க. நம்புது பாருங்க ஒரு கேண கூட்டங்க, அது பிஜே ஏனும் உருவ வணங்கி கூட்டங்க. ஜெரினாவின் காதல நம் பிஜே தானுங்க, நம் பிஜே தானுங்க, அண்ணன் பிஜே தானுங்க. பிஞ்ச செருப்பால அடிச்சாலும் திருந்த மாட்டாங்க, இவன் திருந்த மாட்டாங்க, பிஜே திருந்த மாட்டாங்க. பதினாலு நூற்றாண்டு காலங்காலமாய் நம் நல்லோர்கள் காட்டி காத்த நல்ல மார்க்கங்க. பதினாலு நூற்றாண்டு காலங்காலமாய் நம் நல்லோர்கள் கட்டி காத்த நல்ல மார்க்கங்க. மூணு பத்து ஆண்டுக்குள்ளே சிறு கூட்டங்க, இத அசைச்சு பார்த்த வெடி புடிச்சு அலையிறானுங்க. பதுரு களம் என்று சொன்ன பதறு கூட்டங்க, பாவ கடலில் மூழ்கி சிக்கி திணறும் நாளை தானுங்க. நம்ப வேண்டாங்க இவங்களை தள்ளி வையுங்க, மார்க்க மேதைகள் தீர்ப்பு தாமதமுங்க. ஜெரினாவின் காதல நம் பிஜே தானுங்க, நம் பிஜே தானுங்க, அண்ணன் பிஜே தானுங்க. பிஞ்ச செருப்பால அடிச்சாலும் திருந்த மாட்டாங்க, இவன் திருந்த மாட்டாங்க, பிஜே திருந்த மாட்டாங்க. முர்த்தத்தா ஆகி போன மூதேவி பையங்க, மூதேவி அடையாளம் முகத்தில் பாருங்க. இவன் கள்ள பையங்க, இவன் காமுகனுங்க, முகத்தில் கரிய பூசுங்க, நல்லா காரி துப்புங்க. ஜெரினாவின் காதல நம் பிஜே தானுங்க, நம் பிஜே தானுங்க, அண்ணன் பிஜே தானுங்க. பிஞ்ச செருப்பால அடிச்சாலும் திருந்த மாட்டாங்க, இவன் திருந்த மாட்டாங்க, பிஜே திருந்த மாட்டாங்க, மூதேவி திருந்த மாட்டாங்க, நரப்பைய திருந்த மாட்டாங்க.